மண்ணோட மண்ணா போற உடம்புக்கு நிலத்தையும் பணத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. பிள்ளைங்க பெத்தவங்களை ஏமாத்துறதும், சில பணப்பேய்கள் பக்கத்து வீட்டுக்காரனை ஏமாத்துறதும், பங்காளி பங்காளியை ஏமாத்துறதும் காலம் காலமா நடந்து வர ஒரு விஷயம்தான். இருக்கும்போது இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஏமாத்தாம இருந்தாலே பெரிய புண்ணியம்தான். எதிர்கால சந்ததிகளுக்கு தேவையானதை இப்பவே சேர்த்து வைக்கிறாங்க. பணம் இது மனிதர்கள் கையில் புழங்க வேண்டிய ஒன்று. ஆனால் சில மனிதர்கள் பணத்தின் மீது கொண்ட மோகத்தினால் பணத்தை பிணம் போல் பொட்டியில் பூட்டி புதைக்கின்றார்கள். சாகும்போது ஆறடி நிலம் கூட நம்மளுக்கு சொந்தம் இல்லை. ஏற்கனவே ஒரு மனுஷனை புதைச்ச சடலத்தின் குழியில தான் நம்மளையும் புதைக்கிறாங்க. செத்த பிறகு நெத்தியில வைக்கிற ஒரு ரூபா கூட நம்மளுக்கு சொந்தம் இல்லை. கடைசியில வெட்டியாந்தான் அதையும் எடுத்துக்கிறான். இப்படி மண்ணோட மண்ணா போற உடம்புக்கு எதுக்கு இப்படி மண்ணு மேல ஆசைப்படுறோம்? வாழ்றப்போ நாம சேர்த்து வைக்கிற பெரிய சொத்து எல்லாமே நாம செய்யற புண்ணியம் தாங்க. பெத்தவங்க செய்த பாவம் எல்லாம் பிள்ளைகளை தான் சேரும்னு சொல்லுவாங்க. கருவறையில் பிறந்த அனைவருமே கல்லறையை நோக்கி தான் பயணம் செய்யறோம். இடைப்பட்ட இந்த கொஞ்ச காலத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சண்டை போடாம, பங்காளி பகையாளி கிட்ட கால் காணி நிலத்துக்காக அடிச்சுக்கிட்டும் வெட்டு குத்துன்னு சண்டை போடாம ஒத்துமையா வாழ கத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஏமாத்தாம வயசான பெத்தவங்களை அனுசரிச்சு வாழ கத்துக்கோங்க. அப்படி உறவுக்காரர்களால் ஏமாந்து நடுத்தருவுக்கு வந்த ஒரு இளைஞரின் கதையை பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். பெற்றோர்களை பாரமாக நினைத்து முதியவர் இல்லத்தில் விடும் மகன்களுக்கு மத்தியில் பெற்றவர்களை பாரமாக நினைக்காமல் தோளில் சுமந்து செல்லும் இந்த மகனை பற்றி என்னவென்று சொல்வது தோழர்களே? உறவினர்களால் தனது இருப்பிடத்தை ஏமாந்து பெற்றவர்களை வீதி வீதியாக தோளில் சுமந்து கொண்டு அங்கங்கு கிடைக்கும் கூலி வேலையை செய்து கொண்டு தன்னுடைய வயிற்றை நிரப்பி தன் பெற்றோரின் வயிற்றை நிரப்பி வருகின்றான் இந்த இளைஞன். தன்னை பெற்றோர்களுக்கு செய்யும் தொண்டே பெரிய தொண்டு என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இளைஞனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் நிலம் பணம்னு பைத்தியம் பிடிச்சு அலையிற மனிதர்கள் பற்றியும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.